மாட்டெலும்பும் செங்கல் தூண்டும் மாறி மாறி எரியுவார்.
செங்க தோண்டுவாங்க எரியுவாரே
ஆன பந்தம் கைப்பிடித்து ஆதாளி போடுவார்.
முடிந்தீங்க போடுவாரோங்க
பூனை போல பதுங்குவார்.
பதுங்குவாராங்க பாயுவாரே
புளிய போல பாயுவார். ஒரு தெருவில் உளச்சத்தம், ஒரு தெருவில்
ஊழச்சத்தோங்கோ
மறு தெருவில் அபய.
அழகச்சத்தோங்க ஐயா ஒரு தெருவில் ஊழச்சத்தோங்கோ
மறுதருவில் அவையஜத்தோ
ஆமோ ஆமோ
அவர் அறக்கதவ தட்டுவாரா, ஆதாளி போடுவார்.
துவாரோ ஓடுவாரே
ஒத்த பந்தம் கைப்பிடித்து ஊழச்சத்தம் போடுவார்.
முடிந்தோ ஓடுவாரே ஆரவர
சமயம் தப்பி வாரவர் சங்கிலட்டி மிதிப்பார்.
பாரோ வாரவரே
நேரம் தப்பி வாரவர் நேரம் தப்பி
வாரவரே
அவர் நெஞ்சில் எட்டி மிதி
அடிப்பாரோ மாயாண்டி
வாரவரே
ஏ சோழல நேரம் தப்பி வாரவர
நெஞ்சிலட்டி அடிப்பாரோ
தத்தாரும் தா தக தகதா
அவர் வாரவர போறவர வங்கி கொண்டு குத்துவார்.
ரவரே கொத்துவாரோங்கே துயலைங்க அடிவாரோங்கே சுழிகளே
பச்சை பிள்ளை தாசிகள் பதற பதற செய்யுவார். பாலிகள சூழிகள் பாலிகள
சுழிகளே
பாய்ந்து எட்டி
அடிப்பாரோ சுடலைங்க
ஆலிகள
இந்த மாயாண்டி பாலிகளை சூழிகளை
பாய்ந்து எட்டி அடிப்பாரோ.
ஏ மாயாண்டி
மாயாண்டி சொடலை எட்டோட 8 நாளும் அட்டகாசம் பண்ணுதாரு.
ஏப்பா ஆதாளி போடுகிறா அட்டுழியம் செய்தாரு.
அரகதவை தட்டுதாரு.
ஏப்பா கதவை திறந்து பார்த்தா ஆளை காணும்.
அரகதவை திறந்து பார்த்தா யாரும் இல்ல.
ஆமா
நேரம் தப்பி வார வர நெஞ்சிலே எட்டி மிதிக்காரு.
ஏப்பா நெஞ்சிலட்டி மிதிக்காரு.
சமயம் தப்பி வார வர சங்கிலே எட்டி மிதிக்காரு.
ஆமா
பார்த்தார்கள் இந்த லெப்பைமார்கள்.
ஏப்பா என்ன
இதனால் இதுவரைக்கும் நம்ம லெப்பைமார்கள் வீதியில இப்படி நடக்கலையே.
ஏப்பா அட்டாதுட்டம் நடந்தது கிடையாது, ஆதாளி போட்டது கிடையாது.
ஆமா, இந்த 8 நாளா ஒரே நம்மளுக்கு இடைஞ்சல் தான்.
ஆமா ஆமா ஏப்பா பெண்கள் நடக்க முடியல, பள்ளிவாசலுக்கு ஓத போக முடியல.
இது என்னதான் இருக்கும்? ஆமா,
இந்த மாயாண்டி என்ன அட்டுழியம் பண்ணாரு?
என்ன பண்ணுதாரு?
ஆமா
இப்பதானே சொன்னேன்.
இப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
நம்ம இது பேயா பிசாசா
ஏப்பா பொல்லாத தெய்வமா,
இல்ல செய்வன வஞ்சகமா இருக்குமோ
ஏப்பா பில்லி சூனியமா திட்டு மரப்பாடான்னு பார்க்கணும்.
என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமா.
என்னன்னு கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்?
ஏப்பா யாரை போய் பார்க்கணும்?
ஒரு கோடாங்கிய போய் கூட்டு வரணும்.
ஏப்பா நல்ல ஒரு கோடாங்கிய கூட்டிட்டு வரணும்.
கோடாங்கி வந்து குறியடிச்சு சொன்னார்னா தான் நம்ம வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட முடியும்ட்டு கோடாங்கியை அழைப்பதற்காக வாலாலப்ப மதினாலப்ப மைதன் பிச்சலப்பமார் 3 பேருமே வாராங்க.
ஆமா. சரிதான். அழைப்பதற்காக ஆமையா
அப்ப பாக்காரு மாயாண்டி சொடலை, இவங்க கோடாங்கி தேடி தானே போறாங்க, நம்ம வந்து ஒரு கோடாங்கி போல் என்ன போனா என்ன,
வருகின்றார்கள். என்ன செய்கிறார்? ஆமா. ஏப்பா நாமளே ஒரு கோடாங்கி போல் வடிவம் கொண்டால் என்ன?
நம்மளே போய் நமக்கு தேவையானதை கேட்டுக்கிடுவோம் என்று மாயாண்டி சுடலையவர் அவர் காவி நீர உடையணி முத்திராஜ மாலை போட் மாயாண்டி சுடலையவர் லெப்பைமார்கள் வீதியில் வட்ட நல்ல தலப்பாகட்டி வடிவிலொரு சுங்கில்வை
ஆமா. ஆமோ. இந்தோங்கே மாலை போட்டே சுடலையா இளமுயிலங்கே கட்டீங்கே சுங்களிட்டோங்கே உமையாங்கே மோடுவாரே
கருத்த ஒரு கம்பிலிய தோளில் போட்டு வாரார். செச்சுடுக்கும் கையுமாக செச்சுடுக்கும் கையுமா
கையுமாக
சிவனார் மக வாரார்.
வாராரே சுடலைங்க
கையுமாக
மாயாண்டி சிட்டுடுக்கும் கையுமாக.
சிவனார் மாயாண்டி வாராரே.
ஒரு கோடாங்கி போல வடிவம் கொண்டு என் அப்பனாகப்பட்ட மாயாண்டி சுடலை
ஆமா. இந்த மாயாண்டி சுடல.
லெப்பமார்கள் வர்ற வீதியிலேயே அவங்களுக்கு எதிர்ப்புறமா வாராரு.
ஆமா. ஏப்பா அவங்க எதுக்கு வரார், எதுக்கு வருகிறார்?
ஆமா, பாக்காங்க லெப்பைமார்கள், கும்பிட போன தெய்வம் ஆமா குறுக்க வந்துச்சு.
ஆமா. என்ன ஏப்பா குறுக்க வந்தது போல. ஆமா.
கோடாங்கிய தேடி தானே நம்ம போய்க்கிட்டு இருக்கோம்,
தெய்வம் என்ன குரு வேற சட்டை போட்டு வந்திருக்கு.
கோடாங்கிய தேடி போய்க்கிட்டு இருக்கோமே.
ஆமா.
இங்க எதிர்த்தாப்புல ஒரு கோடாங்கி வாராரு.
வருகிறார்.
ஓ ஐயா கோடாங்கி, உங்க ஊரு என்ன, பேர் என்ன?
என்ன என்ன என் ஊரா?
என் ஊர் என்ன தெரியுமா?
என் ஊரு வடக்க.
வடக்க வாடி,
ஏப்பா வடக்க காசி.
வாடி பக்கத்துல காசி.
ஆமா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன என்ன?
என் பேரு ராமலிங்க கோடாங்கி.
ராமலிங்கம் ராமலிங்கம்.
எங்க அப்பா பேரு சிவன் கோடாங்கி.
ஏப்பா சிவனு கோடாங்கி.
நாங்க பரம்பரை பரம்பரையா ஒரு கோடாங்கியா தான் இருக்கோம்.
ஆமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன?
ஓ ஐயா கோடாங்கி, 8 நாளா எங்களுக்கு இடைஞ்சல் தாங்க முடியல.
ஓ. ஆமா. ஏப்பா இந்த மக்கம்பள்ளி வாசலில.
ஆமா, அரைக்கதவை தட்டுது, ஆதாளி போடுது,
சரிதா. ஏப்பா பூனை போல பருங்கு புலி போல உருமுது.
மாட்டெலும்பை செங்கல் துண்டை மாறி மாறி எரியுது.
ஒரு தெருவில் ஊழச்சத்தம், ஒரு தெரு அவைய சத்தம், ஒரு தெருவில் ஒப்பாரி சத்தம் கேக்கு.
மறு தெருவில் அபய சத்தம். பாலி நேரம் தப்பி வந்தா நெஞ்சில எட்டி மிதிக்கி, சமயம் தப்பி வாரவரை சங்கில் எட்டி குத்துகிறது.
ஆ அடிக்கிறது. ஆமோ.
இது பேயா பிசாசான்னு எங்களுக்கு தெரியணும்.
ஏப்பா தெரிய வேண்டும்.
ஆமா, நீங்க வந்து கோடாங்கி அடிச்சு பார்த்து சொல்லுங்க.
ஆமா, சொல்ல வேண்டும்.
அப்படி லெப்பைமார்கள் 3 பேரும் சொன்ன போது மாயாண்டி சுடலை என்ன சொல்லுதாரு?
ஆமா, ஆமோ. என்ன சொல்கிறார்?
ஏன்னா குறிப்பாக்க வாரேன், உங்க வீட்டுல வயசு பிள்ளை இருக்கா?
ஆமா, எப்போ வயசு பிள்ளை இருக்காவா?
ஏ கோடாங்கி, நீ என்ன கேள்வி கேட்க?
வயசு பிள்ளை என்ன இது தப்பா நினைக்காதீங்க.
ஆ
என்ன?
வயசு பிள்ளை இருந்தா பக்கத்து வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோங்க.
குறி குறி பலிக்காது.
ஆமா, சப்போஸ் பேயா பிசாசா இருந்தா வயசு பிள்ளைய ஈஸியா பிடிச்சுக்கணும்.
ஆ
சப்புன்னு பிடிச்சுக்கிடும்.
ஆமா, அதுக்குத்தான் கேட்டேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆமா, அது யாவனு கேளுங்க, அது வரும்போது சும்மா வராது கேளுங்க, ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு வரும்.
ஆ
எப்படி வரும்?
ஆமா.
எப்படி சத்தம் போட்டு தெரியுமா?
ஆ,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆன்னு ஊழ விட்டுக்கிட்டே வரும்.
அது என்னது?
அதான் பூதம், பேய், பூதம், பிசாசு.
அப்போ ஒரே ஒரு பிள்ளை இருக்கு பார்த்துக்கோங்க.
என்ன
அந்த பிள்ளைய உடுக்கார வீட்டில் கொண்டு ஒளிச்சு வைக்கணும்.
எந்த பிள்ளைய?
அந்த ஒரு பிள்ளைய
ஆ எப்ப அரகதவை தட்டுது, ஆதாளி போடுது.
ஏ மாட்டெலும்பு இது.
சேப்பா கதவை திறந்து பார்த்தா ஆளை காணும்.
ஆமா, அடி விழுவுது.
மாட்டெலும்பும் செங்கத்துண்டும் வாரி வாரி எரியுது.
எரியுது எரியுது.
ஆரிஷாவை கண்ணால் கண்டு,
எப்ப அழகுல எட்டி அடுக்கி
பக்கிரிய கண்ணால் கண்டு, பேயோ பிசாசோ காத்தோ கருப்போ செய்வன வஞ்சகமோ பில்லி சூனியமோ
பாய்ந்து எட்டி அடிக்கிறார். பொல்லாத தெய்வமோ. ஆமா,
திட்டு முறப்பாடா செய்வன கோளாரா ஒண்ணுமே தெரியலை ஐயா.
ஏ தெரியல தெரியலையா ஐயா.
நல்லபடியா எங்களுடைய கோட்டையில வந்து கோடாங்கி அடித்து எங்களுக்கு குறிபார்த்து தாருங்கள் என்றார்.
அடித்தோ வாங்க கூடாங்கி.
ஓ லெபைமார்களை, உங்க அரண்மனையில கோடாங்கி அடித்து குறி பார்க்கணும்னா எனக்கு என்னமெல்லாம் வேணும் தெரியுமா?
ஓ ஆமா, என்ன என்னலாம் வேண்டும், என்ன வேண்டும், என்ன வேண்டும்?
அங்க அட்டகும்போ 8 அதுக்கு தேங்காய் 10, நாருரியா தேங்காய் நனையாத பச்சரி நலமுடனே எனக்கு அறுத்தெறிய 6 சேவ இழுத்து வெட்ட 7 கீட ஈனாத கிடாரி காலில் இடது காலில் மண்ணு வேணும், சுடுகாட்டு சாம்பல் வேணும், சொல்லக்கர மண்ணு வேணும், இடுகாட்டு சாம்பல் வேணும், எல்லக்கர மண்ணு வேணும், வீட்டடுப்பு சாம்பல் வேணும், வெள்ளாவி அடுப்பு சாம்பல் வேணும், காட்டடுப்பு சாம்பல் வேணும், கடையெடுப்பு சாம்பல் வேணும், குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கள், இத்தனையும் தந்திரானா, இத்தனையும் தந்திரானா குறிப்பார்க்க வாரேன.
வேண்டோங்க, 10 வேண்டோங்க, தேங்காய் வேண்டோங்க, பச்சரிசிங்க எனக்கும் வேண்டோங்க, சேவல் எழகீடாங்கே அதிகாலில் மண்ணு வேணுங்க, வேணும் வேண்டோங்க, வேணும் மண்ணு வேணுங்க, உமல் வேண்டும் சாம்பல் வேண்டோங்க, இன்னும் வேண்டும் மண்ணும் வேண்டோங்க, சாம்பல் வேண்டோங்க, சாம்பல் வேண்டோங்க, வேண்டோங்க, சாம்பல் வேண்டும், தாராயோ தென்னங்கள்லாங்கே தந்திரானாக தந்திரானாக வாரேனையோ
இத்தனையும் தந்திரானா
ஐயா இத்தனையும் தந்திரானாக.
உங்களுக்கு குறிபார்க்க வாரேனையோ.
அட்டகும்ப 8 வேணும், அதுக்கு தேங்காய் 10 வேணும், நாரூரியா தேங்க வேண்டும், நனையாத பச்சரிசி வேண்டும்,
ஏப்பா 10 வேண்டும் 10 வேண்டும். ஆமா
ஈனாத கிடாரி கால்ல இடது கால் மண்ணு வேணும்,
எப்பா இடது கால் மண்ணு வேண்டும்,
சுடுகாட்டு சாம்பல் வேணும், சுள்ளக்கர மண்ணு வேணும்.
மண்ணு வேணும் லெப்பை மார்களே.
இத்தனையும் தந்தீங்கன்னா நான் குறிப்பார்க்க வாரேன்னு சொல்ல அந்த லெப்பைமார்கள் 3 பேரும் மாயாண்டி சுடலை கேட்ட அத்தனையும் ஏற்பாடு செய்து வைத்துக்கொண்டு
ஆ சொல்ல ஆமோ. ஆ வைத்துக்கொண்டு
வைத்திருக்கிறார்கள்.
ஆமா எப்பா எப்ப கோடாங்கி வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மாயாண்டி சுடலை அங்க குறிப்பார்க்க வாராரு.
ஆமா
அப்படி வருகிற வேளையிலே உண்டுனா உண்டுன்னு சொல்லு, இல்லனா இல்லைன்னு சொல்லு.
என்ன சுவாமி? ஆ இல்லை என்று சொல்லு.
மாட்டெலும்போ செங்கல் மாறி மாறி எரிந்ததும் ஆன பந்தம் கொளுத்தியதுண்டா, அபய சத்தம் போட்ட பூனை போல பதுங்கியது பதுங்கியதுண்டா.
இங்கே தோண்டோ எரிந்ததுண்டாக கொளுத்தியதுண்டாக போட்டதுண்டாக ஒதுங்கியதுண்டா துண்டாக துண்டாக
பதுங்கியதுண்டாயே.
ஏ
அங்க புலி பாய்ச்சல் பாய்ந்து பாய்ந்த
பாய்ந்ததுண்டா துண்டோ
பூனை போல பதுங்கியதுண்டா பதுங்கியதுண்டா
என்ன பூனை போல பதுங்கியதுண்டா
புலிப்பாய்ச்சல் வாய்ந்ததுண்டா
பாய்ந்ததுண்டோ
அங்கே ஒத்த பந்தம் கொளுத்தியது உண்டா, ஓல சத்தம் போட்டது உண்டா, பாலிகளை சூழிகளை பாய்ந்து எட்டி அடித்தது உண்டா, பச்சை பிள்ளை தாசிகள் பச்சை பிள்ளை
உண்டாகே போட்டதுண்டாகே துளிகளே அடித்ததுண்டாகே தாசிகளே தாசிகளே
பதற பதற செய்தது
எடுத்ததுண்டாகே
பச்சைப்பிள்ளை தாசிகளே
ஐயா பச்சை பிள்ளை தாசிகளே
பகர பகர எடுத்ததுண்டோ.
நேரம் தப்பி வாரவர் நெஞ்சிலே தீ மிதி
வாரே அடித்ததுண்டா வாரே வரக அடித்ததுண்டாக ஓம் போட்டதுண்டா அதுண்டாக.
சமயம் தப்பி வார சங்கிலே தீ அபய சத்தம் போட்டது போட்டது
ஐயா போட்டதுண்டா.
அங்க ஊழ சத்தம் போட்ட.
ஓம் போட்டதுண்டா அதுண்டாக.
அவையத்தோம் போட்டதுண்டா போட்டதுண்டா.
எப்போழும் சத்தம் போட்டதுண்டாக
ஆதாளி நடந்ததுண்டா நடந்த
போனதுண்டாக.
ஆமா கோடாங்கி, நீங்க சொன்ன எல்லாமே நடந்துச்சு.
என்னப்பா எப்பா அத்தனையும் உண்டு உண்டு சுவாமி.
என்ன நீங்க சொன்னது எல்லாமே நடந்துச்சு.
அம்மா எல்லாம் நடந்தது, அத்தனையும் நடந்தது.
அது யாரு தெரியுமா?
யாருப்பா?
கைலாசத்தில் பிறந்த வந்த கடவுளோட திருமகன்தான்.
தத்தா தருகிடு தத்தா
மணி விளக்கில் பிறந்த வந்த மாயாண்டி சுடலை ஐயா.
தகதா தகதா தை பிறந்த வந்தாங்க
அவன் சுடர் ஒளிவில் பிறந்த வந்தான்
பிறந்தவன் தான்
பிறந்த வந்தாங்க
பிறந்த வந்தான்
பிறந்தவன் தான்
சுடலையான
மாயாண்டிங்க
பிறந்தவன் தான்
ஐயா பிறந்த வந்தாங்க.
சுடலையான மாயாண்டே.
அவன் முன்ன ஒரு பிறவியில முண்டமாக உருண்ட பிள்ளை.
தத்தா தருகிடு தத்தா
பார்வதியால் பெற்றெடுத்த பகவான் மகன் சுடலை ஐயா.
தகதா தகதா தை
அவ உங்களோட இடமாதிலே
மாதிலே
இடம் அதிலே
நிலையம் வாங்க வந்திருக்கான்.
வந்திருக்காங்க
உங்களோட இடம் அதிலே
ஏ இடமதிலே.
ஐயா வாங்க வந்திருக்கா.
ஓ லெப்பைமார்களே, இது பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது.
ஓ பொல்லாத தெய்வமும் கிடையாது.
ஆமா, கைலாசத்துல பிறந்த பிள்ளை, அந்த பேச்சு பெச்ச திருமகன் தான் வந்திருக்கான்.
கடவுளோட திருமகன் இந்த பேயாண்டி வந்திருக்காம்போ.
அவனுக்கு நீங்க நிலையம் கொடுக்கணும்னு தான் அவன் இவ்வளவும் பண்ணியிருக்கான்.
ஆமா,
ஓ கோடாங்கி, அவர் இந்துக்கள் வணங்கும் தெய்வம், நாங்க இஸ்லாமியர்கள்.
என்ன சுவாமி? ஆமா, நாங்க இஸ்லாமிய மக்கள்.
நாங்க அல்லாவையும் நாயனே வணங்குதவங்க.
எப்ப அல்லாஹ் உண்டு நாயன் உண்டு என்ற ஒரு தெய்வத்தை மட்டும் வணங்கி கொண்டிருக்கிறோம்.
நீங்க இவரை வணங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
இவருக்கு நிலையம் போட்டு கொடுக்க வரைக்கும் இதே இடைஞ்சல் தான் நடக்கும்.
ஆமா.
அதனாலே லெப்பைமார்களே, நீங்க எப்படி தெரியுமா அவருக்கு நிலையம் போட்டு கொடுக்கணும்?
இன்னும் என்ன கேட்கிறாரு? ஆ
கந்திரி வெட்டி சந்தனக்கூடு வணங்கி, கணுவில்லாத மூங்கில் வெட்டி அதுல பச்சை கொடி பறக்க விட்டு, ரொட்டி சுட்டு பாத்தியா ஓதி, அழகுள்ள கறி சமைத்து, அது மட்டும் போதுமா?
ஆ வணங்கி, எப்பா பறக்க விட்டு, அம்மா கறி சமைத்து, என்ன?
அந்த பேச்சு பெற்ற திருமகனோட பேரை நீங்க பறக்கும் பறக்கும் பிள்ளைக்கெல்லாம் விடணும்.
ஆமா, ஏப்பா பறக்கும் பறக்கும் பிள்ளைக்கும்
அவர் பேரை நாங்க எப்படி விடுறது?
எப்படிப்பா விடுறது?
நீ மாயாண்டி சுடலன்லாம் விடண்டாம்.
ஆமா,
சுடலைக்கு பதிலா சுலைமான்னு விடு.
ஆ சுலைமான் என்று விடு.
பேச்சுக்கு பதிலா பிபின்னு விடு.
ஆ பிபின்னு விடு.
முண்டனுக்கு பதிலாக முகைதீன்னு விடு.
அப்ப கற்பனுக்கு காதர்பாயின்னு விடு. ஆ
அப்படி பேர் விட்டா போதும்.
ஆமா
மாயாண்டி சுடலை சொல்ல
ஆமோ.
அந்த லெப்பைமார்கள் 3 பேரும் என்ன செய்தாங்க?
என்ன செய்கிறார்கள்?
மாயாண்டி சுடலைக்கு தான் லெப்பைமார்கள் 3 பேரும் மக்கமதினா நகரத்திலே கந்திரி கூடு வேட்டி சந்தன கூடு வணங்குவார்.
ஈதாகே வேறோ மனதீரே வணங்குவாரோ மூங்கில் வேட்டீங்க பறக்க விட்டோங்க பாத்தியா ஓதீங்க கரிசமைத்தோங்க பிள்ளைக்கெல்லாம்
கனவில்லாத மூங்கில் வேட்டி பச்சை கொடி பறக்க வீட்டு ரொட்டி சுட்டு பாத்தியா ஓதி அழகுள்ள கரிசமை பறக்கும் பறக்கும் பிள்ளைகள் பறக்கும் பறக்கும்
பிள்ளைக்கெல்லாம்
அங்க பேர் நாமோ
கொடுப்பாராக.
பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம்
ஐயா பிறகு பிறகும் பிள்ளைக்கெல்லாம்.
உடல பேர் நாமம் கொடுப்பாரோ. ஏ
மாயாண்டி சொடல லெப்பைமார்களிடத்திலே நிலையத்தை வாங்கிட்டு நம்ம எங்க போனோம்?
ஆமா, ஆ வாங்கி கொண்டு எங்க போக வேண்டும்?
இங்க நிலைய வாங்கிட்டு மலையாளத்துக்கு போனோம்.
எப்பா சேரநாடு போக வேண்டும்.
ஆமா, சேர நாட்டுக்கு போனோம்.
ஆமா,
சேர நாடு செல்ல வேண்டும், சிறப்பு பெற்று வாழ வேண்டுமே என்று
வேணுமென்றோ ஐயா வீட்டோ
மாயாண்டி சுடலையவ மக்கமதினா நகர வீட்டு மாயாண்டி வாராரே.
ஆரே
1008 சிவதளமோ 108 திருப்பதி சுடலையவர் வாராரே.
சிவதளமாக திருப்பதியோகே வந்தனாரே
மலைவழி பாதையார் 4 கொங்கு பெருத்தவன் நல்ல மூங்கில் உயர்ந்தவன் காட்டானை கவரிமான்கள் கட்டுக்கட்டாய் வாழுவனோம் கீரிகளும் பாம்புகளும் கீர்த்தனைகள் செய்திடுமாம்.
பாதையாக பெருத்தவனோ உயர்ந்தவனோ மான்கள் கவரி மான்கள் வானோ வாழோ வானோங்கே வாழோ பாம்புகளோங்கே யுமா செய்திடுமா கந்தோகே யாவுடீகே கடந்தோ
அப்பேற்பட்ட மலை கடந்து தென்மலை பாதை கூடி தேக்கங்குச்சி மலை கடந்து பகவதியால் வாசலி
வாசலே
ஈசான மூலையிலே இடுக்கு பலாம் மரமறு இடுக்கு பலாம்
உலகிலே அருகில் மரமருகில்
வந்து அமர்ந்தாரே.
சுடலத்தை ஓ
மரமறைகள்
இலக்கு விட மரமருகில்.
வந்தாரே சுடலையா.
குமரி பகவதியாளோட வாசலுக்கு வந்து மாயாண்டி சுடல வரும்போது அங்க என்ன நடக்கு?
அம்மா ஏப்பா என்ன நடக்கின்றது?
சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமிக்கு பகவதிக்கு சினந்த பெரும் தேரோட்டம் நடக்கு.
அம்மா எப்பா தேரோட்டம் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது,
மாயாண்டி சுடல வந்தது யாருக்குமே தெரியல.
யாரும் அறியவில்லை.
நம்ம இப்படியே அமைதியா இருந்தா நம்ம அம்மா அறிய மாட்டாள் தெரிய மாட்டாள் என்று
ஆமா ஆமோ
அட்டாதுட்டம் பண்ணி ஆதாளி போட வேண்டும் என்று மாயாண்டி சுடலையவர் அங்க பகவதியால் வாசல்ல என்ன அட்டாதுட்டம் பண்ணுதாரு தெரியுமா?
ஆமா ஆமோ. ஏப்பா என்ன நடக்கிறது?
அங்க மாயாண்டி சுடல பகவதியால் வாச தேரையவ இழுப்பான் தேர்வடத்தை அறுப்பான் அட்டதுட்டம் பண்ணுவார் பண்ணுவார்.
உடலே ஐயா வாசலிலே இழுப்பாகாரோ அறுப்பாகாராகே மண்ணுவாரோ வாரோ
வாரோ
அங்க ஆதாளி போடுவார் போடு.
போடுவாரா வாரே
பண்ணுவாரோ பண்ணுவாரோ
சுடர அட்டாதுட்டம் பண்ணுவாரோ
ஆடி போடுவாரோ.
போடுவாரோ
அங்க மாயாண்டி சுடல தெய்வம் பகவதியால் வாசலிலே கோபுரத்தை உடைக்கார் கோடி பட்டத்தையோ அறுப்பார் முன்னால் நிற்கும் பேர்களைத்தான் பின்னால் நின்று அடிப்பார் பூசை செய்யும் போத்தியத்தான் தீபத்தட்ட புடுங்குவார், தீபத்தட்ட
தெய்வாங்கே வாசலிலே உடைப்பாரோங்கே அறுப்பாரோங்கே பேர்களை தாங்கே அடிப்பாரோங்கே புடுங்குவாரோ, புடுங்குவாரா,
ஓங்கி செவிட்டோட
அடிப்பாரோ.
இவத்தட்ட போடுங்குவாரோ
சுடல தீவ தட்ட புடுங்குவாரா.
செவிட்டோட அடிப்பாரே.
மாயாண்டி சுடல பகவதியால் வாசல்ல கோபுரத்தை உடைக்காரு, கொடிப்பட்டத்தை அறுக்காரு, தேரை இழுக்காரு, தேர்வடத்தை அறுத்து விடுதாரு.
ஆமா, எப்பா இருக்கிறார் மாயாண்டி. எப்பா தேர் எடுத்து தெருவு விட்டு போயிட்டாரு.
ஆமா, முன்னால நிக்கவங்கள பின்னாடி நின்னு அடிக்காரு.
ஆ, எப்பா முன்னாடி நிற்கிறவங்கள பின்னாடி அடிச்சா யாரை கூப்பிடுவான்?
ஆமா, அவங்க அங்க சண்டை போட்டு கிடக்காங்க.
பின்னாடி எனக்குன்னு தான் சொல்லுவான்.
ஆமா, அப்படி அங்க அவங்க சண்டை போட்டிருக்காங்க.
ஆ, ஏடா நீ என்ன அடிச்சதோடா?
ஆனை பந்தம் கொளுத்தி ஆதாளி போடுதாரு, பூனை போல பதுங்கி புது புலி போல பாய்தாரு.
ஆ ஆ, பாய்கின்றார் மாயாண்டி.
அந்த மாயாண்டி சொடல் அட்டகாசம் பண்ணது.
ஆமா
இங்க நம்பூதிரி போத்திமாராகிய, அதாவது நம்ம தான் இங்க பூசை செய்தவங்கள பூசாரின்னு சொல்லுவோம்.
ஆமா, என்ன எப்பா பூசாரி பற்றுவாழ்வோம்.
ஆமா, மலையாளத்துல அப்படி கிடையாது, நம்பூதிரி போத்திமார்கள்னு சொல்லுவாங்க.
ஆ, எப்படி சுவாமி? எப்பா போத்திமார்கள் என்று அழைப்பார்கள்.
சாமி கும்பிடுற மாதிரி போறாரு, சாமி கும்பிட்டு வர வேண்டியதானே, தீபத்திட்ட புடுங்கிட்டு வாங்கி செவுட்டோட ஒரு அடி அடிக்காரு.
ஆமா, என்ன செய்தார்? ஆமா, ஏப்பா நம்பூதிரி போத்திய எப்படி என்ன செய்தார்?
ஆமா, அவர் உடனே என்ன செய்தாரு? அம்மா பகவதிய, இதனால் இது வரைக்கும்
ஆமா, உன் காவலில் உன் ஆலயத்துல
உன் ஆலயத்துல நான் ஊழியம் செஞ்சுட்டு வரேன்.
ஆ செய்து கொண்டு வருகிறேன் அம்மா.
ஆனா இன்னைக்கு என்னதுன்னே தெரியல, பேயா பிசாசா
ஆமா, பொல்லாத தெய்வமோ செய்வன வஞ்சகமானு தெரியலையே அம்மா.
காத்தா கருப்பான்னு தெரியல. ஆமா, தீபத்திட்ட புடுங்கி என்னை சவுட்டோட அடிச்சுச்சே.
ஆ, ஏப்பா என்ன?